ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா 2025-26இல் RTE admission வந்து இப்போ ஓப்பன் ஆக போக ரெடியாக இருக்கிறது. எல்கேஜி முதல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஏஜ் வரும் லிமிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1/8/2021 முதல் 31/7/2022 பிறந்தவர்கள் மட்டும் எல்கேஜிக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து அந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. முன்னாடி இருக்கிறவங்க ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. 2022 பிறகுலாம் 2026-27 பேட்சில் வருவீங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தையின் புகைப்படம் 4 x 4.5 3.5 வந்து இந்த சைஸில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறப்பு சான்றிதழ் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இருப்பிட சான்றிதழ் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. வருமான சான்றிதழ் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு உள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் பெற்றோர்கள் ஆதார் அட்டை கம்பல்சரி ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. அது மூலிமா வச்சு அப்ளை பண்ணுவீங்க. நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் உங்களை அருகில் உள்ள இ சேவை மையம், இல்லை பொது சேவை மையம், இல்லை மக்கள் கணினி மையத்தில் போனீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிடுவீங்க. ரெடியாக வச்சுக்கோங்க. RTE application open ஆனோடனே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங் வந்து ஸ்கூல் மூலியமாக கூப்பிடுவாங்க, நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம்.